ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Renault Duster one ten P S car வந்து நம்மகிட்ட இருக்குது. இந்த காரில் வந்து dual mass flywheel வந்து வரும். அதில் வந்து ஒரு சில கம்ப்ளைண்ட்டுகள் வந்து வரும். அதாவது இந்த வேரியண்ட்டில் இருந்து நம்ம இப்போ லேட்டஸ்ட்டாக வர ஹையர் அண்ட் எல்லா கார்லுமே வந்து அந்த dual mass flywheel வந்து கொடுத்துருக்காங்க. பெட்ரோலாக இருந்தாலும் டீசலாக இருந்தாலும் வந்து இது வந்து இப்போ காமனாக ஆயிடுச்சு. இந்த வண்டியில் வந்து இந்த flywheel வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். அதாவது எதுக்காண்டி அந்த ரீப்ளேஸ் பண்ண போகிறோம், அது போக வந்து அந்த flywheel என்ன வகையான பிரச்சனைகள் வந்து வரும், அதே மாதிரி வந்து E G R வந்து கம்ப்ளைண்ட் ஆகும். E G R complaint ஆனிச்சுன்னா வண்டியில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் வரும், அந்த E G R வந்து எப்படி சரியான முறையில் வந்து அதை க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பற்றி ஒர்க் அண்ட் வீடியோவாக அந்த ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வண்டியை பற்றி ஏகப்பட்ட தகவல்களும் இதில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் டஸ்டர் கார் வச்சுருந்தீங்க இல்லை செகண்ட்ஸில் ஏதாவது வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இது தேவையான தகவல் வந்து நிறையா இருக்கும். ஓகேங்களா? அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த டஸ்டர் காரை பற்றி ஒரு இன்ட்ரோ மாதிரி உங்களுக்கு கொடுத்துறேன். அதாவது டஸ்டர் ரெனால்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்ததில் வந்து இந்த டஸ்டர் அருமையான வண்டி, அருமையான கார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்போ வர Renault வந்து சொல்லவே தேவையில்ல, அந்தளவுக்கு ரொம்ப ஒரு மோசமான ஒரு quality, build quality and engine quality எல்லாமே வந்து மோசமான முறையில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. பழைய டஸ்டர் வந்து ரெனால்ட்லேயும் ஒரு அருமையான வண்டி, ஒரு சூப்பர் வண்டி. திரும்பி வந்து டஸ்டர் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. வந்துச்சுன்னா உண்மையிலேயும் புது வண்டி எடுக்க போகிறவங்க கொஞ்சம் யோசனை பண்ணி டஸ்டர் பக்கம் தாராளமாக வந்து போகலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது இந்த பழைய பிஎஸ் ஃபோர் டஸ்டர் வந்து ரொம்பவும் ஒரு சூப்பர்பானது. இந்த டஸ்டர் டீசல் வேரியண்ட்டில் வந்து ரெண்டு டைப்பான இன்ஜின் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து எயிட்டி ஃபைவ் பிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி வந்து ஒன் டென் பிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒன் டென் பிஎஸ். அதாவது உங்களுக்கு நல்லா ஸ்போர்ட்ஸி மூடில் வேணும், நல்லா ஒரு லாங் டிரைவ் பண்ணீங்க, ரொம்பவும் ஒரு பவர்ஃபுல்லான இன்ஜின் வேணும் அப்படின்னா ஒன் டென் பிஎஸ்க்கு வந்து போகலாம். அதே மாதிரி எயிட்டி ஃபைவ் வந்து ஆவரேஜ் உங்களுக்கு மைலேஜ் நல்லா கிடைக்கணும், உங்களுக்கு பாடி எல்லாமே சேம் தான், அந்த இன்ஜின் அது மட்டும் தான் மாறும். இது வந்து ஒன் டென்னில் வந்து சிக்ஸ் ஸ்பீடு வேரியண்ட்டு, ஒரு அருமையான காருன்னு சொல்லலாம். மைலேஜ் வந்து எயிட்டி ஃபைவ் பிஎஸ்ஸை விட இது வந்து கொஞ்சம் குறைவான மைலேஜ் தான் கிடைக்கும். ஆனால் வந்து கம்ஃபர்ட், அந்த ஸ்பீடு உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு நூறுக்கு மேலே ஒரு நூறு நூற்றி இருபது போனால் கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான கெபிலிட்டி வந்து இந்த காரில் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல வண்டி. அதாவது நான் எப்பயுமே வந்து ஒரு காரை வந்து ப்ரொமோட் பண்ணி எப்பயுமே பேச மாட்டேன். அதாவது எந்த கார் நல்லா இருக்கோ அந்த காரை பற்றி நான் கண்டிப்பாக வந்து சொல்லாமே விட மாட்டேன். இந்த மாதிரி வேலைக்கு ஏதாவது வண்டிகள் வரும்போது ஒரு நல்ல காராக இருந்துச்சு, நம்மளுக்கு பிடிச்ச கார், இதில் எந்த பிரச்சனைகள் இல்லை அப்படின்னா தான் நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுவேன். எனக்கு பிடிச்சதில் வந்து டஸ்டரும் ஒரு கார். நிறையா கார்கள் இருக்குது, அதில் வந்து டஸ்டர் வந்து நல்லா ஒரு பில்ட் குவாலிட்டியால் உள்ள கார். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஏதாவது நல்ல வகையான கார்கள் ஏதாவது வந்துச்சுனாலும் நம்ம கண்டிப்பாக வீடியோ எடுக்கும்போது நானும் கண்டிப்பாக அதை பற்றி நான் பேசுவேன். இப்போ நம்மக்கிட்ட இந்த கார் இருக்கிறனால இதை பற்றி நான் பேசுகிறேன். இது வந்து ஒரு நல்ல உண்மையிலேயே ஒரு சூப்பரான கார். உங்களுக்கு சேஃப்டியும் கூட நல்லா ஒரு பில்ட் குவாலிட்டியும் நல்லா இருக்கும். திரும்பியும் சொல்கிறேன், அதாவது பழைய Renault, ஓகேங்களா? இப்போ வர Renault நான் யாருக்குமே சஜஷன் பண்ண மாட்டேன், ஓகேங்களா? எதுக்குன்றது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். தெரியல அப்படின்னா நம்ம ஆட்டோமொபைல் ராக் ஸ்டார் அப்படின்னு ஒரு ஷார்ட் சேனல் இருக்குது, அதில் போய் பாருங்கள். Renault பற்றி ஒரு சின்ன கிளிப் ஒன்று போட்டிருப்பேன், ஓகேங்களா? ஏகப்பட்ட பேர் வந்து கழுவி கழுவி வந்து ஊற்றிருப்பாங்க, ஏகப்பட்ட பேர் வந்து என்கரேஜ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நான் சொன்னது எல்லாமே வந்து ஒரு உண்மையான தகவல். நம்ம ரெகுலராக வந்து வேலை பார்க்குறப்ப வர கம்ப்ளைண்ட்ஸ்கள் எல்லா பற்றி தான் நம்ம வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெகுலராக சொல்லிகிட்டே இருப்பேன், ஓகேங்களா? அதாவது நம்மளுக்கும் மற்ற ரிவ்யூ பண்ணுறவங்களுக்கும் வந்து என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, நம்ம வந்து ஒர்க் ஃபீல்டில் இருக்கோம். அதாவது உடனே ஒரு கார் புதுசாக வந்திருக்குன்னா அது நம்மக்கிட்ட வராது, சரிங்களா? கொஞ்ச நாள் கழித்து தான் நம்மக்கிட்ட வந்து கைக்கு வந்து கிடைக்கும். அதாவது நிறையா பேர் என்ன செய்கிறாங்க, புதுசாக ஒரு கார் லான்ச் ஆன அன்றைக்கே வந்து போய் இந்த கார் அப்படி இப்படின்னு வந்து புகழ்ந்து தள்ளிடுறாங்க. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு உண்மையான ரிவ்யூ வந்து கிடையாது. ஒரு மொபைலாக இருந்தாலும் ஒரு காராக இருந்தாலும் ஒரு எந்த வகையான எலக்ட்ரிக்கலாக இருந்தாலும் வந்து நம்ம அதை யூஸ் பண்ணி பார்க்கணும். யூஸ் பண்ணி பழகி அது ஒர்த்தாக இருந்தால் மட்டும்தான் வந்து அடுத்தவருக்கு வந்து நம்ம சொல்லணும். ஏன்னா நான் ஒரு சோசியல் மீடியாவில் இருக்கேன் அப்படின்னா ஒரு உண்மையுள்ள தகவல் தான் எல்லாத்துக்கும் வந்து போகணும். நான் வந்து சும்மா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காண்டி நம்ம சரி ஓரளவுக்கு ரீச் ஆகணும், பாப்புலர் ஆகணுன்றக்காண்டி வந்து நான் எந்த வகையான தகவலும் வந்து யாருக்குமே வந்து சொல்ல மாட்டேன். நம்ம வேலைக்கு வர காரில் வந்து நிறையா வருஷம் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். எக்ஸ்பீரியன்ஸில் வந்து தெரியும் இந்த கார் வந்து ஒர்த்தா ஒர்த்து இல்லையா, வேலை எவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ்னால் இந்த வகையான மாடலில் வந்து வந்திருக்கு, நம்மள்கிட்ட வராத காரே கிடையாது. அவ்வளோ வகையான காரு, ஹையர் எண்ட் மாடல்லேருந்து எல்லா வகையான காரும் லோயர் எண்ட் மாடல்லேருந்து எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ வரும்போது வந்து எந்த கார் வந்து பில்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது, எது வந்து ஒரு ஒர்த்து அப்படின்றத பற்றி தான் நம்ம வீடியோவில் வந்து சொல்கிறோம். அது போக வந்து இத்தனை வருஷத்தில் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் எது ஒரு பிரச்சனைகளுக்கு வந்து முக்கிய காரணம் அப்படின்றத பற்றி நான் நிறையா சொல்லியிருப்பேன். ஏகப்பட்டதில் வந்து நான் மெயின்டெனன்ஸ் பற்றி தான் முழுசாக வந்து பேசுவேன். ஏன்னா ஒரு பேஸ்மெண்ட்டே வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் தான். ஆரம்பத்தில் நீங்கள் சின்ன விஷயந்தான் நினைப்பீங்க, ஆனால் சின்ன விஷயத்தை நீங்கள் சரியாமே அப்பயோ கவனிக்கலை அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு விளைவில் தான் கொண்டு போய் நிறுத்தும். அதாவது அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, ஒரு பிரேக் டவுனாக இருந்தாலும் சரி. அதனால தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஏ டு இசட்டில் வந்து மெயின்டெனன்ஸ் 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 பற்றி தான். ஏன்னா வந்து நான் பண்ணுற வீடியோவுக்கு கா முக்கிய காரணமே வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அவங்கள டார்கெட் பண்ணி தான் நான் பண்ணுறேன். ஏன்னா இங்கே கார் செகண்ட்ஸில் வாங்கிட்டு வரும்போது வந்து அவ்வளோ பிரச்சனைகளோட வந்து கொண்டு வராங்க. அதை வந்து நம்ம சொல்லும்போது வந்து நம்மளுக்கே ஒரு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ காசு போட்டு கார் வாங்கியும் அதில் இவ்வளோ வேலைகள் இருக்கும்போது வந்து அவங்க வந்து இக்கட்டான சூழ்நிலையில் வந்து மாட்டிக்கிடுவாங்க. இந்த காரை நம்ம டிரைவும் பண்ண முடியாது, இப்போ வந்து ரீசேலும் திரும்பி பண்ண முடியாது அப்படின்ற ஒரு கண்டிஷன் வந்திருக்கும். இப்போ நம்ம சேனலை ஆரம்பித்ததுக்கு முக்கிய காரணமே வந்து இதுதான். அதாவது ஏகப்பட்ட பிரச்சனைகளோட வராங்க. அது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தும் நம்ம கண்டுக்காமல் இருக்கக்கூடாது. யூடியூப்பில் வந்து நானும் யூடியூப் நிறையா பார்ப்பேன். அதாவது புதுசாக வர்றவங்களும் சரி, ஏகப்பட்ட பேர் வந்து ரிவ்யூ நிறையா பண்ணுறாங்க. ஆனால் வந்து ஒரு கண்டென்ட்காண்டி தான் அவங்க எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் நான் குறை சொல்லலை. அவங்க எல்லாருமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் ஃபீல்டில் இருந்து பண்ணுறவங்களா எனக்கு வந்து தெரியலை. இந்த வீடியோ பார்க்குறதுல மெக்கானிக்ஸ் நண்பர்கள் ஏதாவது யாராவது இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி வந்து வீடியோஸ் போடுங்க. ஏன்னா உங்கள் சைடில் இருக்கிறது உங்கள் உங்களோட நாலேஜ் வந்து எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தினா அவங்களுக்கும் வந்து ஒரு அவேர்னஸாக இருக்கும். அந்த ஒரு கான்செப்டில் தான் நான் வந்து யூடியூப் ஆரம்பித்ததுக்கு முக்கிய காரணமே ஆகும். அதனால தான் நான் வேறு எதுவும் ஸ்கிரிப்ட் எழுதி எதுவுமே நான் பண்ணுறது கிடையாது. நம்ம நே நேச்சுரலாக என்ன வருதோ, என்ன ஒர்க் நடக்குதோ அதை பற்றி தான் நம்ம டெய்லி வந்து வீடியோவை எடுத்து வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வீக்லி ஒன் வீடியோ இல்லை ரெண்டு வீடியோ அந்த மாதிரி அப்லோட் பண்ணியிருக்கேன். டெய்லி வந்து shorts வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அது எதுக்கு shorts அப்டேட் பண்ணுறேன்னா, ஒரு சிலருக்கு வந்து நம்ம பேசுகிற வீடியோ வந்து லென்த்தாக இருக்கா, அது வந்து இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து லாங்காக பேசுகிறது வந்து எப்பயுமே பிடிக்காது. ஷார்ட்டாக, ஏன்னா லைஃபே இந்த ஷார்ட் லைஃபாக மாறிடுச்சு. அதனால் வந்து ஷார்ட்டாக பேசணும், ஷார்ட்டாக டக்குன்னு வந்து ஒரு விஷயத்தை செய்யணும், ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த யங்ஸ்டர்களுக்காண்டி தான் இந்த shorts வந்து போடுறது, சரிங்களா? இப்போ வந்து நம்ம கான்செப்ட் விட்டு வெளியே போயிட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கான்செப்டுக்குள்ளே வந்துடும். இந்த டஸ்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வண்டி, ஓகேங்களா? ரே செகண்ட்ஸில் யாராவது வண்டி எடுக்க போகிறீங்க அப்படின்னா வந்து தாராளமாக வந்து டஸ்டரை வந்து எடுக்கலாம். இதில் ஒன் டென் பிஎஸ்ல என்ன ஒரு ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, அந்த dual mass flywheel வர வண்டி எல்லாமே ஒரு எண்பதாயிரத்துலேருந்து மேக்ஸிமம் அந்த கம்ப்ளைண்ட் வந்து ஸ்டார்டிங் ஆயிரும். ஏர்லி மார்னிங் காலையில் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு நாய்ஸ் வந்து வரும், மெட்டல் மெட்டல் அடிக்கும், டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கும். அதுக்கடுத்து கொஞ்சம் நேரம் ட்ரைவ் பண்ண அப்புறம் அந்த நாய்ஸ் வந்து சரியாயிரும். நீங்கள் ஹைவேல போகிறப்பனா அந்த நாய்ஸ் வந்து தெரியாது. இந்த சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது மைல்டாக வந்து தெரியும். ரெனால்டாக இருந்தாலும் சரி, skoda வாக இருந்தாலும் சரி, audi யாக இருந்தாலும் சரி, bmw இருந்தாலும் சரி, எந்த வகையான ஹையர் அண்ட் மாடலாக இருந்தாலும் சரி, இது வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து ஆயிடுச்சு. இந்த flywheel வந்து எண்பதாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே நாய்ஸ் வர்றது, குண்டாயாக இருந்தாலும் சரி, கியாவாக இருந்தாலும் சரி, ஓகேவா? அதனால் வந்து இந்த flywheel வந்து எதனால் போகுது அப்படின்றது வந்து நம்ம கணிக்க முடியாது. ஒவ்வொரு சில டிரைவிங் மெத்தட்ஸ் வந்து இருக்கலாம். அந்த சிட்டிக்குள்ளேயும் சுண்டி சுண்டி ஓட்டுவாங்க, ரேஸ் பண்ணி ரேஸ் பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு மூவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் flywheel வந்து வேகமாக போகும். ஓரளவுக்கு வந்து டிரைவிங் வந்து ஓரளவுக்கு கிராஜுவலாக நீங்கள் ஓட்டுனீங்க அப்படின்னா வந்து அந்த எண்பதாயிரன்றது ஒரு லட்சம் ஒன்றேகால் லட்சம் வரைக்கும் ஓடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வேர்லேயும் இந்த flywheel வந்து வரும். இதை வந்து நம்ம ஆட்டோவில் வந்து எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து ஆட்டோ வந்து ஹை ஸ்பீடாக தான் வந்து உங்களுக்கு மூவ் ஆகும். அதுலேயும் வந்து யூஸ்வலாக ஒன் லேக் கிலோமீட்டர் வந்து கம்பல்சரி ஓடிடும் ஆட்டோவில். ஏன்னா அது கரெக்டாக தெரியும் எந்த டைமிங் வந்து கியரை வந்து என்கேஜ் பண்ணுறோன்னு ஆட்டோமேட்டிக்காக அதை என்கேஜ் பண்ணும். நம்ம மேனுவலாக ஓட்டும் போது தான் வந்து அந்த கிளச்சு ரிலீஸ் பண்ணுறது, சடனாக டக்குன்னு ரிலீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா அந்த flywheel வந்து அடியாயிரும். இந்த flywheel என்ன ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா, அந்த கிளச்சில் முன்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க, அந்த ஸ்ப்ரிங்கு வந்து ஒரு ஆக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்மூத்னஸ்க்காண்டி கால் எடுக்கும்போது வந்து அந்த இன்ஜினும் கியர் பாக்ஸ் வந்து ஜாயிண்ட் ஆகும். ஜாயிண்ட் ஆகிற இடத்துல அந்த கிளச் வந்து கொடுப்போம். ஜாயின் பண்ணுறதுக்கு தான் அந்த கிளச்சு வந்து வேலை செய்யுது. வந்து ஒரு டக்குன்னு ஃப்ரிக்ஷன் ஆகும்போது வந்து ஒரு இன்ஜின் பவர் சடனாக வந்து கியர் பாக்ஸுக்கு போகிறப்போ வந்து அஃபெக்ட் ஆகும், இல்லை வந்து இன்ஜின் ஆஃப் ஆயிரும். அது ஆகக்கூடாதுன்றக்காண்டி தான் அந்த கிளச்சு பிளேட்டில் வந்து ஒரு ஸ்மூத்னஸ்க்காண்டி அப்படி ஸ்லைடிங் ஆகிற மாதிரி அந்த ஒரு ஸ்ப்ரிங் அமைப்பு வந்து உள்ளே வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஃபஸ்ட் வந்து கிளச்சு பிளேட்டில் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? இப்போ வந்து அந்த கிளச்சு பிளேட்டு காமிச்சிடுறேன். இப்போ வர்றதில் வந்து இந்த கிளச்சு பிளேட்டில் வந்து அந்த ஸ்ப்ரிங் அமைப்பு வந்து கொடுக்க மாட்டாங்க. அதனால் அந்த ஸ்ப்ரிங் அமைப்பு வந்து எங்கே போயிடுது அப்படின்னா ஃப்ளைவீலில் போயிடுது. அந்த flywheel நம்ம வந்து கலட்டி வச்சுருக்கோம், அதை காமிச்சிடுறேன். அப்பா சரியான வெயிட்டு, கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோ வெயிட் வந்து இருக்கும். நல்லா சரியான வெயிட்டாக இருக்கும். இதே மாதிரி அதை வந்து நல்லா பெருசாக வரும். அந்த ஸ்ப்ரிங் ஆக்ஷன் வந்து இதுக்குள்ளே வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து அவுட்ரு, இது வந்து இன்னர். இந்த இடம் வந்து மூவ் ஆகும், மூவ் ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க.
ரிலீஸ் பண்ணும்போது வந்து சடனாக ரிலீஸ் ஆகும்போது ஒரு ஜர்க்கிங் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். அதுக்காண்டி ஸ்மூத்னஸ் கொடுக்குறாங்க. அந்த ஸ்ப்ரிங் அமைப்பு வந்து இந்த ஃப்ளைவீலில் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து dual mass flywheel. அதாவது டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ் பண்ணுறாங்க. இம்ப்ரூவ் பண்ணுறதுல அடிஷ்னலாக ஒவ்வொரு ஃபியூச்சர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் இந்த காஸ்ட் அப்படின்றத வந்து கூடிக்கிட்டே தான் போகுது. லேட்டஸ்ட் டெக்னாலஜி வர வர அதில் பிரச்சனைகளும் நிறையா இருக்குது, பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் பழைய டெக்னாலஜிகளை விட இப்போ வர லேட்டஸ்ட் டெக்னாலஜிகள் வந்து இந்தியன் கண்டிஷனுக்கு வந்து ரொம்பவும் ஒரு உகந்தது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்ம ரோடு கண்டிஷன் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட்டு உங்களுக்கு சரியில்லைன்னா எப்படி பில்டிங் கட்ட முடியும்? அந்த மாதிரி தான் அந்த பழைய வர கிளச்ச டைப்லேயும் இதில் வந்து இதான் வந்து ஒரு மேஜர் ரோலேவும் மேஜர் டிஃப்ரெண்ட்டேவும். இந்த கிளச்சு பிளேட்டில் வரதை வந்து ஃப்ளைவீலில் கொடுத்துட்டாங்க. ஆனால் செலவும் பார்க்குறப்போ அதில் ரொம்ப கம்மியாக வரும். இதில் வந்து இந்த ஃப்ளைவீலோட காஸ்ட்டே வந்து ஒரு முப்பதாயிரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஹையர் எண்ட் மாடல்னால் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரைக்கும் போகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது வந்து ஒரு டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட். அது வந்து எல்லா கார்லேயும் கொடுத்துருக்கனால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. யூஸ்வலாக வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த டிரைவிங் மெத்தடை வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணால் கொஞ்சம் லைஃப் டைம் வந்து கூடலாம். இது ஒன்று தான் நம்மளால் வந்து செய்ய முடியும். அதனால் வந்து டிரைவிங் பண்ணுறவங்க வந்து ஹார்ட்ஸாக ரொம்ப டிரைவிங் பண்ணாதீங்க. லாங் ட்ராவல் பண்ணுறது பிரச்சனை கிடையாது. சிட்டி டிரைவில் ஓட்டும் போது டக்கு டக்கு டக்குன்னு கிளச்சிலேருந்து கால் எடுத்து சுண்டி சுண்டி இந்த மாதிரி ஓட்டினீங்கன்னா கொஞ்சம் லைஃப் டைம் வந்து குறையும். யூஸ்வலாக வந்து ரொம்பவும் என்ன தான் ரஃப்பாக ஓட்டினாலும் ஒரு அறுபதாயிரம் கிலோமீட்டராக வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லைஃப் கொடுத்துரும். அதுக்கு மேலே வந்து நாய்ஸ் வந்துடுச்சு அப்படின்னா பிரேக் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அது நாய்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும் ஏர்லி மார்னிங். அதுக்கடுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கூடிகிட்டே இருக்கும். ரொம்பவும் கூடும்போது வந்து நீங்கள் தயவு செஞ்சு வந்து இதை மாற்றிடுறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இல்லை அப்படின்னா ஏதாவது சம்திங் மெட்டல் பார்ட்ஸ் தான் இது ரொம்பவும் தேய்மானம் ஆகி உள்ளே அடித்து ஏதாவது கட்டாகி உள்ளே விழுந்துருச்சுனாலும் உங்களுக்கு சிக்கல் தான். அதனால் நான் சொல்கிறேன். ஏன்னா இது கியர் பாக்ஸுக்கும் இன்ஜினுக்கு இடையில சுற்றிட்டு இருக்குது. ஏதாவது பாட்டு கட்டாகி விழுந்துருச்சுன்னா இன்கேஸ் வந்து கியர் பாக்ஸுக்குள்ளே சிக்கிறதுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. ஓவராக சவுண்டு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கேரேஜ் கொண்டு போனாலே வந்து மேக்ஸிமம் வந்து சொல்லிடுவாங்க, நாய்ஸ் ரொம்ப கூடிருச்சுன்னா கம்பல்சரி மாற்றணும்னு. ஏன்னா அந்த மணி அடிக்கிற சவுண்டு மாதிரி வந்துடும். மெட்டலை மெட்டல் அடித்தா அப்படி சவுண்டு வரும். அந்த மாதிரி வந்து சவுண்டு வந்து ஓவராக கூட ஆரம்பிச்சுன்னா தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க, ஓகேங்களா. அடுத்து வந்து இந்த உள்ள கிளச்சை மிதிக்கும் போது வந்து அந்த கிளச்சை வந்து ஆப்ரேட் பண்ண வைக்கிறது வந்து இந்த சிலிண்டர் தான். இந்த சிலிண்டர் தான் வந்து உங்களுக்கு அந்த கவர் அசம்பிளி மேலே வந்து கரெக்டாக வந்து ஒட்டி நிற்கும். இதுதான் கவர் அசம்பிளி. இதுக்கு மேலே வந்து கரெக்டாக வந்து இப்படி என்கேஜ் ஆகி வந்து நிற்கும் எப்பயுமே. நம்ம மிதிக்கும் போது வந்து இந்த சிலிண்டர் வெளியே வந்து இதை வந்து அழுத்தும் போது தான் உங்களுக்கு அந்த இந்த கியர் ஷிஃப்டிங் டைம் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. எவ் எப்பப்போனா நீங்கள் வந்து கிளச்சை உள்ளே மிதிக்கிறீங்களோ இப்போ மிதிக்கும் போது வந்து இந்த சிலிண்டர் வந்து அந்த டயஃப்ரம் வந்து அழுத்தும். இது வந்து கியர் பாக்ஸுக்கு உள்ளே வந்து இருக்கும். உங்களுக்கு எப்பயுமே ஒரு கிளச்சு மாற்ற போகிறீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி சிலிண்டர் அமைப்பு வந்துருச்சு, கியர் பாக்ஸுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா தயவு செஞ்சு வந்து இதையும் சேர்த்து மாற்றுறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த பிளாஸ்டிக் மிக்ஸ் பண்ணி தான் இப்போ வந்து கொடுக்குறாங்க. அது எல்லாமே ஓரிங் டைப் தான். நீங்கள் கிளச்சு மாற்றும் போது இதை மாற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே வேலையாக முடிஞ்சிடும். இல்லை இதை மட்டும் இது நல்லா தான் இருக்குது, லீக் இல்லை, அதுக்கு அடுத்து நம்ம மாற்றிக்கலாம், இப்போ கிளச்சு மட்டும் மாற்றிக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு இது லீக் ஆயிடுச்சுன்னா திரும்பியும் கியர் பாக்ஸ் எல்லாமே இறக்குனா தான் திரும்பி இது வந்து மாற்ற முடியும். அதனால் கியர் பாக்ஸ்க்குள்ளே வர சிலிண்டராக இருந்துச்சுன்னா கம்பல்சரி இது வந்து மாற்றிடுங்க. இதே மாதிரி வந்து காலுக்கு கீழே ஒரு சிலிண்டர் வரும். ஏன்னா நீங்கள் அங்கே மிதிக்கும் போது அங்கே ஒரு சிலிண்டர் வந்து அழுத்தி கொடுக்கும். அந்த ஆயில் வந்து இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இது வந்து ஃபங்க்ஷன் ஆகும். இப்படி தான் வந்து கிளச் வந்து ஒர்க் ஆகுது போகிற காரில் எல்லாமே. ஃபஸ்ட்டு முன்னாடி வந்த காரில் எல்லாமே கேபிள் வரும். இப்போ கேபிள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. பெட்ரோல் வண்டியிலையும் நிறையா குறைய ஆரம்பிச்சிருச்சு. டீசல் வண்டியில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குறைஞ்சி இந்த மாதிரி ஹைட்ராலிக் டைப் தான் வந்து வந்துருச்சு. அதனால் வெளியே இருக்கிற வந்து உங்களுக்கு மைல்டாக லீக் ஆயிடுச்சுன்னா கூட வெளியே ஈஸியாக கழட்டி மாற்றிடலாம். ஆனால் உள்ளே இருக்கிறத வந்து நீங்கள் கிளச்சு நீங்கள் வேலை பார்க்கும் போதேயும் அந்த சிலிண்டரையும் எந்த காராக இருந்தாலும் சரி வர உள் சைடில் வந்துருச்சு அப்படின்னா தயவு செஞ்சு வந்து மாற்றிடுங்க. ஒரு சில காரில் வந்து வெளியே கொடுத்துருப்பாங்க, அது கூட நீங்கள் பிரச்சனை கிடையாது, ரிஸ்க் எடுத்துக்கலாம். இதில் வந்து ரிஸ்க் எடுக்க முடியாது. ஏன்னா டைமும் செலவாகும், அதே மாதிரி காஸ்ட்டும் செலவாகும், ரெண்டு ஒர்க் ஆயிரும். அதை நீங்கள் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து இஜிஆர், இந்த வண்டி இஜிஆர் வந்து இதில் ஒரு மேஜர் ரோல் பண்ணியிருக்கு. ஃபுல்லாக ஸ்டக் ஆகிருக்கு. அதனால் ஒரு வீடியோ கிளிப் காமிக்கிறேன், அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து கார்பன், அதில் வந்து ஒரு பிஸ்டன் தான், அது ஒரு எலக்ட்ரிக்கல் மோட்டார் மூலயமா வந்து அந்த இஜிஆர் வந்து ஒர்க் ஆகும். அதாவது நம்ம ரன்னிங்கில் போயிட்டு இருக்கிறம்போது வந்து அந்த இஜிஆர் வந்து குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு மேலே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும். அந்த எக்ஸாஸ்ட் கேஸ் வந்து ரீசர்க்குலேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது வந்து சரியாக ஒர்க் ஆகலைன்னா உங்களுக்கு இந்த பிக்கப்பு, இந்த ட்ராப் ஆகிறது, மைலேஜ் ட்ராப் ஆகிறது, அந்த கம்ப்ளைண்ட் வந்து கம்பல்சரி வரும். ஆனால் கஸ்டமர் ஓட்டி பார்க்கும்போது அந்த மாதிரி எதுவும் கம்ப்ளைண்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் இந்த வீடியோ கிளிப்பை பார்த்தா தெரியும், நல்லா பிளாக் ஆகிடுச்சு. அந்த வால்வே வந்து ஓப்பன் ஆகலை. கிட்டத்தட்ட மூணு பாட்டில் வந்து ஸ்ப்ரே வந்து அதில் அடிச்சுது. நம்மளுக்கு அதுக்கடுத்த ரிலீஸே ஆனச்சு. அதுக்கடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சாஃப்ட் எல்லாத்தையும் வந்து நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி நம்ம ஃபங்க்ஷன் பண்ணி காமிச்சிருக்கோம். இப்படி தான் வந்து அந்த இஜிஆர் வந்து ஓப்பன் ஆகணும். ஆகலை அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக என்ன தான் இருந்தாலும் வந்து பிக்கப் குறையிறது, மைலேஜ் ட்ராப் ஆகிறது வந்து கம்பல்சரி வந்து இருக்கும். அதனால் வந்து இஜிஆரை வந்து டீசல் வண்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை வந்து சர்வீஸ் பண்ணிடுங்க. இந்த timing belt, timing chain change பண்ணும் போதே வந்து அந்த ஒரு லட்சம் கிலோமீட்டரில் சேர்ந்தாப்புல இந்த வேலையும் பார்த்துருங்க. அடுத்த ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு வந்து உங்களுக்கு எந்த வகையான பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் ஒரு பயமும் நம்மளுக்கு தேவை கிடையாது, சரிங்களா? அதனால் திரும்பவும் சொல்கிறேன், நான் நிறையா வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன், இந்த ஒரு லட்சம் கிலோமீட்டருன்றது வந்து டீசல் வண்டியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த டயத்தில் வந்து எல்லா வகையான ஆயிலும் என்னென்ன ஒர்க்கு இருக்கோ எல்லா ஒர்க்கும் இன்ஜின் சைடில் இருக்கிற ஒர்க்கு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்துருங்க. உங்களுக்கு வந்து இன்ஜினே வந்து ரீஸ்டோர் ஆன மாதிரி. அதுக்கடுத்து ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு முடிஞ்சு அதுக்கடுத்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டரில் ஆயில் சர்வீஸ் பண்ணும்போது ஒரு லட்சத்து பத்தாயிரம் கிலோமீட்டருன்றதை வந்து ஒரு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் இந்த ரேஞ்சில் வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணுங்கள். ஏன்னா என்ன தான் நீங்கள் என்ன ஹைப்ரிட் ஆயில் வாங்கி ஊற்றினாலும், என்ன தான் ஒரு synthetic oil full synthetic oil வாங்கி ஊற்றினாலும் வந்து இரும்பு வந்து உள்ளே இருக்குது, எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் இரும்பு தான். அது தேய்மானம் ஆக தான் செய்யும். அதனால் வந்து ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே போயிடுச்சுன்னா பத்தாயிரம் என்றதை வந்து எட்டாயிரம் அப்படின்றத நீங்கள் ஒரு ஸ்பெக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு லட்சத்தி எட்டாயிரம், அதுக்கடுத்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரம், இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்ஜினோட லைஃப் வந்து கம்பல்சரியாக மூணு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் கிலோமீட்டர் கம்பல்சரியாக ஓடும். இதுதான் நான் எப்பயுமே எல்லாத்துக்கும் சொல்கிற ஒரு அட்வைஸ். இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு கரெக்டாக பீரியாடிக்கலாக நீங்கள் ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி வந்து gear box oil, gear box ஆயில்னு நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு அதுவும் யூஸ்வலாக வந்து கியர் பாக்ஸ் ஆயிலு நீங்கள் கரெக்டாக மாற்றுற அந்த கூலண்ட்டு இதெல்லாம் வந்து காம்ப்ரமைஸ் இல்லாமல் வந்து மாற்றிடுங்க. கியர் பாக்ஸ் ஆயில் வந்து ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு மாற்றினா போதும். அதுக்கு வந்து காலம் வந்து கிடையாது, அந்த டைமிங் வந்து எதுவுமே கிடையாது. கிலோமீட்டர் தான் கணக்கு கியர் பாக்ஸ் ஆயிலை பொறுத்த வரைக்கும். கூலண்ட் ஆயில் வந்து இருபதாயிரம் கிலோமீட்டர் இல்லை வந்து ஆறு மாதம், அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸ் வந்து ஏகப்பட்ட வீடியோஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு புரியணுன்றக்காண்டி தான் திரும்பியும் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். அது போக இந்த காரில் வந்து பிரேக் சைடு காலிப்பர் நாய்ஸ், இந்த பிரேக் பிரேக் காலிப்பர் சவுண்டு வந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்களேன். பிரேக் அடிக்க அடிக்கும்போது இல்லை ஒரு சின்ன பள்ளத்தில் உதவும் போது உங்களுக்கு அந்த உதரம் டக்கு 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 டக்குன்னு அந்த உதறும் போது வந்து அந்த ஃப்ரண்ட்டு பிரேக்கில் வந்து அந்த காலிப்பர் வந்து உள்ள பின்னு வந்து தேய்மானம் ஆயிருக்கும். நீங்கள் என்ன தான் அந்த பின்னை வந்து க்ரீஸ் பண்ணி மாட்டினாலும் இல்லை வந்து அதில் டஃப்லான் டேப்பு அடித்து நிறைய பேர் மாட்டுவோம், நாமளும் மாட்டியிருக்கோம். மாட்டினாலும் அது கொஞ்ச நாளில் வந்து திரும்பி அந்த சவுண்டு வந்து வர ஆரம்பிச்சிடும். அது வந்து என்ன காரணம் அப்படின்னா அந்த கேலிப்பருக்குள்ளே உள்ள போர் வந்து தேஞ்சிருக்கும். அந்த போர் தேஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் புதுசாக பின்னு வாங்கி போட்டாலும் வந்து அது செட் ஆகாது. ஒரு ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே ஓடின வண்டிகள் இந்த மாதிரி தான் வந்து அந்த சவுண்டு வரும். சவுண்டு வர்றதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த ப்ராப்பராக அந்த ஒவ்வொரு தடவையும் இந்த பிரேக் பேடை மாட்டும் போது சரியான லூப்ரிகேஷன் வந்து பண்ணாமல் விட்ருவாங்க. அதுதான் முக்கியமான காரணம். அந்த லூப்ரிகேஷன் வந்து கம்பல்சரி வந்து பண்ணணும், பண்ணால் தான் அந்த சரியாக இருக்கும். ஒரு சில காரில் வந்து என்னென்னா அந்த கேலிப்பர் பின்னில் வந்து ரப்பர் வந்து கொடுத்துருப்பாங்க உள்ள பிஸ்டன் மாதிரி. ரப்பரில் வந்து குறிப்பிட்ட கிரீஸ் தான் வந்து யூஸ் பண்ணணும். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கிரீஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்குன்னு கிரீஸ் கொடுத்துருப்பாங்க, பிளாக் கலரில் நல்லா ஒயிட் கலரில் கேலிப்பர் பின்னுக்குன்னு அந்த கிரீஸ் தான் யூஸ் பண்ணணும். மித்த பிராண்டு கிரீஸ் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அந்த கிரீஸில் வந்து ஊறி அதை வீங்கிரும். அதனால் வந்து பிரேக் ஜாம் ஆகிற கம்ப்ளைண்ட் வரும், ஒன் சைடு பிரேக் பேடு தேயிற கம்ப்ளைண்ட் வரும். அதனால் அந்த காலிப்பர் பின்னில் என்ன கிரீஸ் யூஸ் பண்ணணும் அந்த கிரீஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்து பிரேக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ரொம்ப நல்ல விஷயம். மெக்கானிக்கல் நண்பர்களுக்கும் நான் தெரியாத நண்பர்களுக்கும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஓகேங்களா? ஓரளவுக்கு இந்த காரை பற்றி நான் பாசிட்டிவாக தான் பேசியிருக்கேன். நம்ம பேசினது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்து நல்ல நல்ல கன்னடத்தில் நல்ல நல்ல வீடியோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.